ஆகவே பூஜை, ஜபம், யோகம், தியானம், ஞானம் ப்ளஸ் தர்மம். யாரு? கண் பார்வையற்றவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், சன்னியாசிகள், 65 வயசுக்கு மேலே உள்ள முதியோர்களுக்கு நாம் தர்மத்தை எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். இவை எல்லாம் இந்த ஆசிரமத்தில் நடக்கும். வேண்டுமானாலும் இங்கே பூஜை செய்யலாம். No caste, creed, religion. கிறிஸ்தவர்கள் இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க, முஸ்லீம் வராங்க, இந்துஸ் வராங்க, ஜைன, பௌத்த எல்லாருமே வராங்க, பூஜை பண்ணுறாங்க, பூஜை கற்றுக்கிறாங்க, பூஜை தீட்சை வாங்குறாங்க, மந்திர தீட்சை பெற்றுக் கொள்கிறார்கள், மந்திரம் சொல்கிறார்கள், யோகம் செய்கிறார்கள், யோகம் கற்றுக்கொள்கிறார்கள், தியானம் செய்கிறார்கள் சுவாமியோட அருள்ல.